அதிகாலை எழுந்தவுடன் இந்த மூன்று எண்ணங்களை எழுப்புங்கள். முதல் எண்ணம், நான் நான் வெற்றி ரத்தினமாவேன். இரண்டாவது எண்ணம், எனது வாழ்க்கை தடைகளற்றதாக இருக்கின்றது. மூன்றாவது எண்ணம், நான் வெற்றி மூர்த்தியாக இருக்கின்றேன்.
நான் இதை பயிற்சி செய்த பிறகுதான் எனக்கு தெரிந்தது, பகவான் நமக்கு எவ்வளவு பெரிய விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதிகாலை கண் விழித்ததும் நமது சப்கான்ஷியஸ் மைண்ட் விழித்திருக்கின்றது.
நீங்கள் மூன்று மூன்று முறை இந்த பயிற்சியை செய்யும் பொழுது அதுவே உங்களுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். ஆனால் எழுந்ததும் இப்படி நினைக்கிறீர்கள், எனது வாழ்க்கையில் நிறைய தடைகள் இருக்கின்றன என்றால் தடைகள் அதிகரித்துவிடும். எழுந்ததும் நான் மிகவும் புத்திசாலி என்று நினைத்தால் உங்களது புத்திசாலித்தனம் அதிகரித்துவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியில் நிரம்பி இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது மகிழ்ச்சி அதிகரித்து கொண்டே இருக்கும். இப்படி எழுந்தவுடன் எவ்வளவு முடியுமோ பாதி நினைத்து மிக அழகான எண்ணங்களை எழுப்புங்கள்.